காலையில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சார் சொல்லி கொடுத்துருப்பாரு. On grid system, off grid system ரெண்டு. ஆஃப் கிரிட்னா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி இன்வெர்டர் வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். யாருக்கிட்டேயும் பர்மிஷன் வாங்க வேண்டிய தேவையோ அவசியமோ கிடையாது.
நார்மலாக வந்தால் எம்சிபி வழியாக போகும். அதிகமான கரண்ட் வந்துச்சுன்னா எம்சிபிக்கு பதிலாக மைக்ரோ பவர்
இபியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து இந்த மீட்டர்ல விடுறாங்க. என்ன வருதுன்னு தெரியறதுக்கு ஃபைனலா.
Hello friends, welcome to our channel Neelakuruvi. இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக நடத்துகிற ஒரு நாள் சோலார் பயிற்சி மையத்தில் தாங்க இருக்கோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து ப்ராக்டிக்கல் செஷன் நடந்துகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஈஸியாக ஒரு சோலார் நிபுணராக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே பயிற்சி மையத்தில் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களே ஒரு சோலார் பிஸ்னஸை எடுத்து ரன் பண்ணி ஒரு வீட்டுக்கு நீங்களே சோலார் அமைக்கிற அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம இங்கே வந்து இங்கே பயிற்சி கொடுக்குற ஆசிரியர்கிட்டையும் அதே சமயத்தில் இங்கே இருக்கிற மாணவர்கள், கற்றுக்கிட்ட மாணவர்கிட்டையும் நம்ம எந்த மாதிரியான பயிற்சி கொடுக்குறாங்க, இவங்க எந்த மாதிரி கற்றுக்கிட்டாங்க அப்படின்ற டீட்டெயிலாக நம்ம இங்கே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் வந்து சோலார் கற்றுக்கிறதுக்காக வந்திருப்பீங்க. காலையில் ப்ராக்டிக்கல், மதியானம் மேலே எல்லாமே முடிச்சிட்டிங்க, கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிச்சு. இதில் கம்பெனியை வந்து நான் வந்து பதிவு பண்ண போகிறேன் அப்படின்னு வந்தவங்க எத்தனை பேர் கை தூக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ நீங்களாம் ஜிஎஸ்டி வச்சுருக்கீங்களா? ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா சோலார், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி பேரில் இருக்கணும்.
ஓ
சம்மந்தம் இல்லாத டெக்ஸ்டைல்ன்ற பேர்லேயோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஓ, அது நேம்ல அந்த நேம் தான் இருக்கணுமா சார்?
ஏதாவது electrical, electronics, solar renewable energy அந்த பேரில் இருக்கணும். உள்ள கேட்டகிரியில் ஜிஎஸ்டி கேட்டகிரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயமும் இருக்கணும். Make in India, made in India panel போட்டால் மட்டும்தான் மானியம் கிடைக்கும். அந்த நீங்கள் மானியத்துக்கு போனோன்னா வாடிக்கையாளரினுடைய தகவலை, ஆதார் கார்டு, அந்த வீட்டுக்காரனுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லினுடைய நம்பரை அப்லோட் பண்ணணும், அவருடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் வந்து பெரிய ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டதுக்கப்புறம் தனியாக இந்த பிஎம் சூரிய இருக்குன்னு தனியாக இருக்குது. எதுவுமே ஹார்ட் காப்பியாக கொண்டு போகக்கூடாது, சாஃப்ட் காப்பியாக மட்டும்தான் பண்ணணுன்ட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ இந்த 2.0ல் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏடி லெவலில் போயிட்டு நம்ம டாக்குமெண்ட்டை நேரடியாக எடுத்து போய் கொடுக்கணும். அதெல்லாம் இப்போ வேணான்னு சொல்லிட்டாங்க. போன வாரத்துலேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் எதையுமே எங்களை வந்து நேரடியாக பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மீட்டரை வந்து மாற்றும் பொழுது by direction uni direction meter மாற்றும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு மின் பணியாளர்கள் அந்த அசோசியேஷன் இருக்குது, தமிழ்நாடு மின் பணியாளர்கள் சங்கம் அசோசியேஷன்.
முன்னேற்ற நல சங்கம். முன்னேற்ற நல சங்கம்.
ஓகே, இப்போ இந்த சங்கம் சார்பாக நடத்துகிற அந்த ஒரு நாள் பயிற்சி மையம் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம் சார்.
அது வந்து மாதத்துக்கு 2 தடவை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
குறைந்தபட்சம் மாதத்துக்கு 2 முறை, ஒரு முறை வந்து வெளி மாவட்டங்களுக்கு போவோம்.
ஆ ஓ, அதாவது மாதம் 2 தடவை நடக்குது.
Chennai யில் 2 தடவை இங்கே நடக்கும்.
ஓகே,
ஒரு நாள் வந்து வெளி மாவட்டத்துக்கு போவோம்.
வெளி மாவட்டங்கள் ஒரு இது நடக்கும்.
ஆமாம், ஒரு தடவை போவோம்.
ஓகே சார், இப்போ இந்த பயிற்சி மையத்தை பொறுத்தவரை என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்லித்தர்றோம்?
இங்கே பயிற்சி மையத்தில் சோலார் பேனல் என்னென்ன வகைகள் இருக்குது, என்னென்ன வகையான இன்வெர்ட்டர்கள் இருக்குது, என்னென்ன சர்க்கியூட் இருக்குது, இது எப்படி அமைக்கிறது, யாருக்கு எந்த வகை ஆன்கிரிட் இருக்குது, ஆஃப் கிரிட் இருக்குது, டிசி சர்க்கியூட், யார் வீட்டுக்கு என்ன அமைச்சா அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும், சரியாக இருக்கும், அதற்கு உண்டான விளக்கங்கள் தரும்.
ஓகே. ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஓகே.
முதல் ஒரு பாதி வந்து ஃபுல்லாக தியரிட்டிக்கல்.
ஆ
மின்சாரம் பற்றி ஒன்றும் தெரியாமல் வந்தாங்களாலும் மின்சாரம்னா என்ன, என்ன வகைகள் அதில் இருக்குது, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அதில் என்ன அலகுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்புறமா என்ன டைப் ஆஃப் சோலார்ஸ் இருக்குது, என்ன பேனல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன டைப் ஆஃப் இன்வெர்ட்டர்ஸ் இருக்குது, இது எல்லாமே விளக்கம் ஒரு பாதி நாளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறமா full and full hands on training.
ஆ ஆ ஆ ம் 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 ஓகே. ஓஹோ.
என்னென்ன டைப் ஆஃப் சோலார்ஸு பேனல்ஸு, என்ன டைப் ஆஃப் இன்வெர்ட்டர்ஸு, அது எப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு சோலார் பேனல்லேருந்து சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் எப்படி நமக்கு கிடைக்கிது, அது ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் வரைக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஓ, அப்போது மார்னிங் ஃபுல்லாகவே தியரி, ஆஃப்டர்நூன் தான் ப்ராக்டிக்கல் செஷன்.
தியரி அரை ஆஃப் காலையிலேருந்து மாலையில் லஞ்ச் டைம் வரைக்கும் தியரி.
ம் ஓகே.
அடுத்த லஞ்ச் டைம் பிரேக்குக்கு அப்புறமா முழுவதுமாக ப்ராக்டிக்கல் தான்.
Practical sessions.
Practical முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்களோட இந்த அசோசியேஷன்லாம் கொடுக்குற சர்டிஃபிகேட் வச்சு அவங்க ஒரு வெண்டராக ஆகணும், ஒரு கஸ்டமருக்கு மானியம் வாங்கி தரணும் அப்படின்னா எங்களோட சர்டிஃபிகேட் மூலமாக அப்ளை பண்ணி நிறைய பேர் ஒரு 45 பேர் குறைந்தபட்சம் எங்கள் மூலமாக வெண்டர் ஆகியிருக்காங்க அசோசியேஷன் மூலமாக, சர்டிஃபிகேட் மூலமாக.
ம் ஓகே. ஆ ஆ ம் ஓ, வெண்டர் ஆகியிருக்காங்க.
அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டின்னு எங்களோட அசோசியேஷனில் கொடுக்குற சர்டிஃபிகேட்டுக்கு உபயோகரமாக இருக்குது.
ஓகே. ஆ உபயோகரமாக இருக்கும். ஏன்னா இப்போ வெண்டாராக பதிவு பண்ணணுன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 3 சர்டிஃபிகேட் தேவை, 3 பேரோட சர்டிஃபிகேட் தேவை.
3 பேரோட சர்டிஃபிகேட். ஆமாம்,
அதில் வந்து நம்ம சர்டிஃபிகேட்டும் யூஸ் ஆகுது.
யூஸ் ஆகும்.
Okay okay. ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இது வந்து MSME இந்த மாதிரி நிறுவனங்களில் படிக்கிறது தான் மட்டும்தான் செல்லும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
பயன் இல்லை, எங்களோட அசோசியேஷன் வந்து ISO சான்றிதழ் வாங்கியிருக்கு.
ஓகே.
நாங்கள் தான் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தோட அஃபிலியேட்டடாக இருக்கோம்.
ஓ, அஃபிலியேட்டடு தான்.
ஆமாம், நாங்கள் இருக்கோம்.
ஓகே.
அதனால் எங்களோட நிறுவனம், அதாவது எங்களோட அசோசியேஷன் கொடுக்குற இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு உபயோகரமாக இருக்குது.
ஆ
45 பேர் வாங்கியிருக்காங்க, வெண்டர் ஆயிருக்காங்க, பதிஞ்சிருக்காங்க எங்களோட சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி.
ஓ, வாங்கியிருக்காங்க. அதாவது வெண்டார பதிஞ்சிருக்காங்க. Okay, super sir, super. Okay
அதுதான் முக்கியமானது இப்போது நாங்கள் சொல்ல வேண்டியது.
okay.
இது நீங்கள் வெண்டராக ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா தான் அரசு கொடுக்குற மானியத்தை நீங்கள் கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
ஓ சூப்பர். ஆமாம், ஆ வாங்கி தர முடியும். ஓகே சார், இப்போ வந்து சாப்டர்ஸ்னால் என்ன மாதிரியான சாப்டர்ஸ் கவர் பண்ணுறோம்? இப்போது வந்து ஆன்லைன், அதாவது on grid, off grid அந்த மாதிரி மேட்டரில் என்னென்ன மாதிரியான சாப்டர்ஸ் கவர் பண்ணுறோம்?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓம்ஸ்லாலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓ.
என்ன டைப் ஆஃப் மின்சாரம் இருக்குது, நேர்திசை மின்சாரம், ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் இருக்குது, டிசி கரண்ட் இருக்குது, அதில் என்னென்ன அலகுகள், வோல்டேஜ், ஆம்பியர், வேரியேஷன்ஸ் என்னென்ன இருக்குது, ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன, இதெல்லாம் பேசிக்காக சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் என்ன டைப் ஆஃப் சோலார் செல்ஸ் இருக்குது.
ஆ. ம். ம். ஆ.
மோனோ கிறிஸ்டல் இருக்குது, பாலி கிறிஸ்டல் இருக்குது, அப்புறமா தின் ஃபிலிம் இருக்குது.
ம். ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பை ஆஃப் கட்டு மோனோபெர்க் இருக்குது, டாப்கான் சீரீஸ் இருக்குது.
ஆ. ஆ.
இனிமேல் அப்டேட்டில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ வாட்டேஜ் பேனல்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருக்குது, என்ன டைப் ஆஃப் பிராண்ட்ஸ் இன்வெர்டர்ஸ் இருக்குது, on grid, off grid, hybrid, ஒரு டிசி சர்க்கியூட், சார்ஜ் கண்ட்ரோலர்ஸு.
ஓகே. ஆ. ம். okay. ah. ம். ம். ஓகே.
ஏற்கனவே வீட்டில் ஒரு இன்வெர்டர் வச்சுருக்காங்க, சாதாரண இன்வெர்டர், சோலார் இன்வெர்டராக மாற்றுறதுக்கு என்ன தேவை, அதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எம்யூ, சோலார் மேனேஜ்மெண்ட் யூனிட் தேவை.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி எல்லா விளக்கங்களும் அவங்களுக்கு கொடுப்போம்.
ம்.
இது ஒரு நாள் எல்லா விஷயமும் சொல்லிக் கொடுக்க முடியலனாலும் நாங்கள் வந்து இந்த பயிற்சிக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன புரிதல் வேணும், எங்கே பொருள் வாங்குறது, ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ண சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க.
ஓஹோஹோ. ஆ. ம். ஆ. ஓகே. ஆ.
இதுவும் நாங்கள் செஞ்சு தரோம். ஏன்னா ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு போனதோட முடிவு இல்லை, இது ஒரு நாள் ஆரம்பம்.
செஞ்சு தரீங்க. ஆ. ஆ.
அடுத்து உங்களுக்கு எங்களோட படிச்சுட்டு போனவங்க வெண்டராக இருக்காங்க, அவங்களுக்கு எங்கள் இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓஹோ. ம். ஓ.
இன்ஸ்டாலேஷனுக்கு பொருள் எங்கே வாங்குறது, வாங்கி கொடுக்கறது, எந்த பொருள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி சஜஷன் கொடுக்கறது, டிராயிங் கேட்பாங்க, இந்த இடத்துல இப்படி பண்ணலாம், இப்போ கன்சல்டேஷன் மாதிரி டிராயிங் பண்ணி கொடுப்போம்.
ஓ. ஓகே. ஆ. ஓகே. ம். ம்.
எனக்கு இந்த இடத்துல நீங்கள் இதை பண்ணுங்க, இது சரியாக இருக்கும், இந்த இடத்துல இன்வெர்டர் வைக்கலாம், இந்த இடத்துல வயரிங் பண்ணலாம், இந்த மாதிரி சஜஷன்ஸும் அவங்களுக்கு கொடுப்போம்.
ம். கொடுப்பீங்க. இப்போது என்னுடைய புரிதல் என்னென்னா, இப்போ சப்போஸ் நான் இங்கே படிச்சிட்டேன், நான் போய் ஒரு ஒர்க்கும் எடுத்துட்டேன், ஒர்க்கு எடுத்து பட் எனக்கு கன்ஃபியூஷன் வருதுன்னா இப்போ உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் எனக்கு கைட் பண்ணிடுவீங்க.
தொடர்பு கொண்டு விளக்கங்களும் கொடுப்போம்.
ஆ.
அதுக்கும் கொடுத்து விளக்கம் பத்தலைன்னா சைட்டுக்கு நேரடியாக வந்து இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம்.
சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஸோ இதுக்கு மேலே ஒருத்தர் ஒரு உதவி செய்ய முடியாதுன்னு தான் என்னுடைய கருத்துன்னு நினைக்கிறேன்.
செய்ய முடியாது, நாங்கள் நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கி உதவி செஞ்சு கொடுத்துருவோம்.
செஞ்சு கொடுத்துருவீங்க. Super sir. இப்போ வந்து சில பேர் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு லைவ் ட்ரைனிங் வேணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஒரு ஒரு அதாவது என்ன சொல்கிறேன், ஆன் ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க.
ஆமாம்.
அதுக்கு எதுவும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா?
இப்போ எனக்கு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே ட்ரைனிங் வந்தவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் என்னோட லைவ் ப்ராஜெக்ட் 15-20 ப்ராஜெக்ட் நேரடியாக வந்து போயிட்டு இப்போ அவங்க சொந்தமாகவே அவங்க என்னை கூப்பிடாமே பண்ணிக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க.
ஓகே. ஓஹோ. ஓ. Okay, super sir. அதாவது ஒரு நாள் ட்ரைனிங் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளோ சப்போர்ட்ஸ் நம்ம வந்து இருக்குது.
ஆமாம்.
Okay sir.
அப்புறம் இங்கே பக்கத்தில் Chennai னா Chennai யில் மட்டும் இல்லை, நாங்கள் வந்து தருமபுரி, சேலம், கடலூர், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடத்துலலாம் இன்ஸ்டால் பண்ணவங்களுக்கு சப்போர்ட் கூட இருந்தே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆ. ஆ.
இது இப்படி தான் பண்ணணும், கஸ்டமரை கொஸ்டின் பண்ணால் இந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும், அவங்கள எவ்வளோ டவுட்ஸ் கேட்டாங்களோ டவுட் எப்படி கிளியர் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன்.
செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஓ. ஓகே. ஓ. ஆ. எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க. அதே மாதிரி சில சமயம் எல்லாம் கற்றுக்குவாங்க, எல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும். பட் மெட்டீரியல் எங்கே வாங்கணும்னு ஓரளவுக்கு ஐடியா இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இருக்காது. அதுக்கும் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஜிஎஸ்டி இருக்கணும், அப்போ நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரைஸில் வாங்க முடியும், பொருட்களை விலை மலிவாக வாங்க முடியும்.
ஆ. ஓகே. ஆ.
இவருக்கு இந்த பொருள் நீங்கள் எந்த பிராண்டு வேணும்னு கேட்டாரோ இந்த பிராண்ட் இவர்கிட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அட்ரஸும் அவங்களுக்கு ஃபோன் நம்பரும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிடுவோம்.
ஆ. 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 ஓ, அதுவும் நீங்கள் செய்ய முடியும்.
நீங்களே நேரடியாக வாங்கிக்கலாம்னு சொல்லிடுவோம்.
ஓ, சூப்பர் சார், சூப்பர். அதுமாதிரி நம்ம சப்போஸ் இப்போ கிளாஸ்க்கு வர்றாங்க, அவங்க மெட்டீரியல் ஏதாவது கொடுக்குறீங்களா படிக்கிறதுக்கு அவங்களுக்கு புக்லெட் மாதிரி?
படிக்கிறதுக்கு ஒரு புக்கு கொடுக்குறோம், அது பேசிக்கு, அந்த பேசிக்கில் தான் இருக்கும் அதில்.
ஓகே. ஓ, பேசிக்காக இருக்கும்.
ஆமாம். ஃபர்தராக நீங்கள் பண்ண போகும்போது சில எங்கெங்கெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கிறது, இப்போ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், இன்வெர்டர் ஸ்பெக்கு, சோலார் பேனல் ஸ்பெக்குன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது.
ஆ. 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 ஆ ஓ, ஆன்லைனில் கிடைக்குது.
நீங்கள் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து உட்காந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ Okay sir, okay okay sir, ரொம்ப நன்றி சார்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நன்றி.
நன்றி.